உங்க பிள்ளைங்க தான் வந்து பிரைஸ் வாங்கிட்டு இருக்கு. இதே running Rithika second place goes to Shreya. Give a big applause to them.
Two, three, smile.
மோகன். நாங்கள் வந்து chennai மணலி காவலர் குடியிருப்புல இருந்து பேசுகிறோம். இங்கே வந்து நாங்கள் முன்கூட்டியே பொங்கல் திருநாளை கொண்டாடி இருக்கு. எங்களோட chennai காவல் ஆணையாளர் அறிவுரையின்படி நாங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்கு. நாங்கள் பலதரப்பட்ட ஊர்ல இருந்து இங்கே வந்து நாங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால எங்களால் சட்டுன்னு லீவு கிடைச்சி ஊருக்கு போக முடியாது. இப்போ வெளியில இருக்கிறவங்களுக்கு போலீஸோட பிரச்சனை தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. பட் ஆஸ் அ போலீஸ் ஃபேமிலியா எனக்கு என் ஹஸ்பண்டோட கஷ்டம் நல்லா தெரியும். தேவையான நேரத்துல தேவையான விஷயங்கள் அவருக்கு வந்து கிடைக்காது. ஸோ எங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை நாங்கள் எங்களுக்காக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். எங்களோட மாதாவரம் டிஸ்ட்ரிக்ட் எங்களோட சார் பாலகிருஷ்ணன் சாரும் எங்கள் மணலி எம் சிக்ஸ்ல இருக்கிற எங்களோட இன்ஸ்பெக்டர் மேடமும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்துக்கு. எல்லா விஷயத்தையுமே நாங்கள் யூனிட்டியாக இருந்து கொண்டாடி இருக்கோம். இதில் வந்துட்டு நிறைய கேம் வச்சிருக்கு சார். இதில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து லெமன் வித் ஸ்பூன் வச்சிருக்கு, பெரியவங்களுக்கு வாட்டர் ஃபில்லிங் இருக்கு. என்னெல்லாம் நாங்கள் வந்து கிராமத்தில் வந்து செலிப்ரேட் பண்ணுவோமோ அது எல்லாமே வந்துட்டு இந்த chennaiயில நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கு. ஸோ எங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸை வந்து இப்போ வந்து நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி உரி அடிக்கிறது வந்து ரொம்ப நேரம் அடிச்சு கஷ்டப்பட்டு எப்படியாவது பண்ணணுமே சொல்லிட்டு ஒரு உமனா இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க அடிச்சு வின் பண்ணியிருக்கு. ஸோ பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணோம் இந்த இடத்துல. குழந்தைங்க, நாங்க, பெரியவங்க, எங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கு கிட்ட இருந்து கைட் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து நாங்கள் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டோட செலிப்ரேட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இந்த ஜென்ரேஷனோட போகாம எங்களோட பாரம்பரியத்தை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகணுன்றதுனால நாங்கள் chennai சிட்டில இருந்து கிராமத்துல என்னெல்லாம் நாங்கள் செய்வோமோ அது எல்லாத்தையுமே chennai சிட்டில வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு பிள்ளையார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பிள்ளையாரை பிடிச்சு அதில் அருகம்புல் வச்சு எல்லா காய்கறியும் வச்சு எப்படி பொங்கல் வைக்கணும், எப்படி சாமிக்கு படைக்கணும், காணும் பொங்கல் என்ன என்ன, சூரிய பொங்கல் என்ன என்ன, ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் each and every corner we explain our children. எங்க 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 குவார்டர்ஸ் கம்யூனிட்டியில பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்டியன்ஸ் இருக்கு, முஸ்லிம்ஸ் இருக்கு, ஹிந்துஸ் இருக்கு, அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பட் நாங்க எல்லா ஃபங்க்ஷனுமே கொண்டாடுவோம். இது எங்களோட பக்ரீத்தும் நாங்க கொண்டாடி இருக்கு, கிறிஸ்துமஸும் கொண்டாடி இருக்கு லாஸ்ட் வீக்கு. அதே மாதிரி இந்த பொங்கல் திருநாளையும் நாங்க கொண்டாடி இருக்கு. பெருநகர கா காவல் ஆணையருக்கு எங்களோட அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா காவலர் குடியிருப்பு சார்பாகவும் நாங்க ரொம்ப நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி எங்களோட டிஸ்ட்ரிக்ட் ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து எங்களுக்கு எல்லாமே வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப great and we are very thankful to our higher officials.